ஓம் கிரீமாதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்குர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி பாகிஸ்தானத்தின் ராசிதான் இந்த தனுர் ராசி. இந்த ராசியில் பிறந்தவர்கள் மகா யோகக்காரர்களாகவும் கெட்டிக்காரர்களாகவும் அமானுஷமான ஆதிக்கம் செலுத்தி அமானுஷ்யமான ஆற்றல் பெற்றவர்களாகவும் இருக்கின்றார்கள், நீதிமான்களாக இருக்கின்றார்கள். இவருடைய ராசியில்தான் மகாலட்சுமி அவதார ராசியும் பூராட நட்சத்திரமும் ஆஞ்சநேய பெருமான அருள் பெற்ற மூலம் நட்சத்திரமும் பிறந்த வண்ணம் இருக்கின்றார்கள். அதனால்தான் இவர்கள் பாக்கியசாலிகளாகவும் வெகா வெகு யோகசாலிகளாகவும் பூமியில் பிறந்த வண்ணம் இருக்கிறார்கள். பெரும் தனவந்தராக பூமியில் வந்த வண்ணம் இருக்கின்றார். இது உபயராசி என்பதால் தானு வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் செயல் வேகம் பெற்றவர்கள், புயல் வேகம் போன்றவர்களாக இருக்கின்றார்கள். இந்த தனுராசி குறித்த மகா தங்கங்கள் என்றே கூறலாம். இவருடைய வாழ்க்கையில் இரண்டு நாட்களாக நடக்கும் இந்த சுக்கிர பெயர்ச்சி இவர்களுக்கு ஆறு என்று சொல்லக்கூடிய ரண ருண ரோகஸ்தானத்தில் அதிபதியாக இருக்கும் சுக்கிர பகவானே பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த விருச்சிக மனையில் வருவதுதான் நிதர்சனமான ராஜயோகம். ஆறுக்குரியவன் பன்னெண்டாம் வீட்டில் வரும்பொழுது கெட்டவன் கெட்டினில் கெட்டினில் ராஜயோகம் என்ற விதியின்படி வரும் டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதிக்குள் இவர்கள் வாழி எதிர்பாராத விபரீத ராஜயோகம் அமையப்போகிறது. எந்த வழியில் அமையும் என்றால், இவர்களுக்கு ஏற்கனவே நான்கு கூடிய சனீஸ்வர பகவான் ஐந்தில் உட்கார்ந்து அர்த்தாஷ்டம சனி இருப்பதனாலும் இந்த சனீஸ்வர பகவானே மண்மனை சிரச்சுத்தி யோகத்தை அளவுக்கு அதிகமாக தரக்கூடிய யோகம் பெற்றவராகவும் மற்றும் இவர்கள் ராசிக்கு ஐந்து கூடிய யோகாதிபதியாக இருக்கும் செவ்வாய் பகவான் ஆட்சிப்பட்டவதை இந்த உச்சகுரு பார்ப்பதனால் யோகங்கள் பல கிடைத்து இந்த காலகட்டங்களில் தன்னிறவர் மிகப்பெரிய தனயோகம் பெற்றவராக வாழ்வது நிதர்சனமான உண்மை. இவருடைய ராசிக்கு பாக்கியாதிபதி என்று அழைக்கப்படும் சூரிய பகவானே இவர் ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் மறைவதால் அவரை உச்சக்குருவின் பார்வை ராசிநாதன் பார்ப்பதால் எதிர்பாராத வெளிநாட்டு வழி வருமானங்களையும் மானிட்டேஷன் ஆன் என்று சொல்லக்கூடிய டாலர் வருமானத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய நேரங்களும் வெளிநாட்டிலிருந்து நல்ல சுப செய்தி வரக்கூடிய நேரங்களும் இந்த இருபத்தி ஓரு நாட்களுக்குள் நடக்கும். எப்படி ஒரு ராஜயோக நிகழ்வு நடக்க இனிமேல் பல ஆண்டுகள் இவர்கள் காத்திருக்க வேண்டும் சகோதர சகோதரர்களே. அந்த வகையில் மகா மெகா தனயோகத்தை இந்த காலகட்டத்தில் அவர் இவர்கள் தான். ஏனெனில் இவர்கள் ராசிக்கு மூன்றில் உள்ள கரும்பாம்பு ராகு இவர்கள் வாழ்க்கையில் எண்ணில்லா செல்வாக்கு யோகத்தை கொடுக்க மிகப்பெரிய ஸ்திரச்சொத்து யோகத்தை கொடுக்க ஆயத்தமா இருக்கின்றது இந்த கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பகவான். ஆக மொத்தத்தில் வரும் இருபத்தி ஒரு நாட்களுக்குள் இந்த ரணருடரோகஸ்தானாதிபதிய சுக்கிர பகவான் சுகபோகக்காரன் பன்னெண்டாம் வீட்டில் மறைவதால் திடீரென மாடி வீடுகள் வாங்கக்கூடிய நேரமும், திடீரென பொன்னாபரத்தை வாங்கி குடிக்கக்கூடிய நேரமும், திடீரென ஒரு சொத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்கக்கூடிய நேரமும், திடீரென இவர் பல நாள்கள் காத்திருந்த செயல்களெல்லாம் திடீரென்று இந்த இருபத்தி ஓரு நாட்களுக்குள் நடந்து இந்த இருபத்தி ஒரு நாட்கள் இவர் வாழ்க்கையே எண்ணிலா செல்வாக்கு யோகம் பெறுவது நிதர்சனமாக உண்மை. முடிந்தால் இவர்கள் இந்த காலக்கடை என அப்பன் அறுமுக கடவுளாய் பால தண்டாயுதபாணியா காட்சியளிக்கும் பழனி தண்டாயுதபாணியை ஒரு செவ்வாய்க்கிழமை சென்று இவர்கள் ராஜ தரிசனத்தை பார்த்து வந்தால் இவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ராஜயோக பதவிகளும் ராஜாங்க பதவிகளும் அரசியல் நிதர்சனமாக கிடைக்கப்படும். ஏற்கனவே தொழில் வரவுகளில் மெகா கெட்டிக்காரர்களாகவும் தனபந்தலாக இவர்களை முருகப்பெருமானின் திருவருள் கிடைக்கும் போது இவர்களை அசைக்க இப்பூமியில் ஒருவரும் இல்லை. அதனால்தான் இவர்கள் அடிக்கடி தினந்தோறும் உருவாய் அருவாய் உள்ளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என் அப்பன் ஆறுமுக கடவுளை இவர்கள் இந்த கந்தர் அலங்கார ஐம்பத்தி ஒன்னாவது தினந்தோறும் ஆறு வெற்றிலையை ஒரு அகல்விளக்கு தீபத்தில் தாம்பூலத்தில் வைத்து வெற்றிலை வைத்து மலர்களை அலங்கரித்து நெய் தீபம் இட்டு வணங்கி வரும்போது யோகங்கள் பல கிடைத்து இழந்த செல்வங்களையும் இந்த இருபத்தி ஒரு நாட்களை பெற்று மிகப்பெரிய ராஜயோகப்பட்டு ராஜாங்கப்பட்டு தனவரவு பெற்றவர குபேர தனயோகத்துடன் எதிர்பாரா தனயோகத்துடன் வாழ்வது இந்த தனுர் ராசிக்காரர்கள் நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.